நீங்கள் அதில் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது கம்யூனிஸ்டுகள் இவ்வளவு ரத்த வெறி பிடிச்ச ஒரு ஓநாய் போல இருக்காங்களே அப்படின்னு.
இந்த கம்யூனிசம் அப்படிங்கிறதே வந்துங்க, கம்யூனிஸ்ட் இயக்கம், நான் கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்துறது தப்பா நினைக்கக்கூடாது, ஒரு வன்முறை கும்பல். அது ஒரு வன்முறை சித்தாந்தம். இன்னைக்கு உய்கூர் முஸ்லீம்களை பத்து லட்சம் பேரை வந்து கேம்புகளில் வச்சிருக்கானுங்களா இல்லைங்களா?
கேம்பில் வச்சு
அதனால கம்யூனிசம் என்பது வன்முறை இயக்கம். அங்க மட்டும் இல்லை, நீங்க தம் இந்தியாவில் எங்கெங்க அவங்க அதிகாரத்தில் இருந்தாங்களோ, செல்வாக்கா வந்தாங்களோ அங்கெல்லாம் கொண்டிருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் எண்ணிக்கை. நந்தகுமார்ஜி அது குறித்து விளக்கமா பேட்டியே கொடுத்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அது மறுக்க முடியாது. ஆகவே இந்த கம்யூனிஸ்ட் கட்சியானது மக்களால தூக்கி எறியப்பட வேண்டும். அவங்களால எந்த உபயோகமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கல்வித்துறையை, பத்திரிகை துறையை ஆக்கிரமித்து கொண்டிருப்பது அவங்க தான் ஆக்கிரமித்து கொண்டு எல்லா தவறான விஷயங்களை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கம்யூனிஸ்டுகள் தமிழ்நாட்டை விட்டு தூக்கி எறியப்பட வேண்டும்.
கடந்த இரண்டு நாட்களாக நீங்கள் தினமலரில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கீங்க.
ஆமாங்க,
எனக்கு தனிப்பட்ட கோரிக்கையாகவும் shreetv கோரிக்கையாகவுமே கூட சொல்லிடுறேன், பாஜக சார்பாக ஊடகங்களிலே பேசக்கூடியவர்கள் அந்த இரண்டு கட்டுரையும் கையில் வச்சுக்கிட்டு அது வந்து ஒரு ரெடி ரெக்கனர். ஏன்னா ஒவ்வொரு ஊடக விவாதத்துலேயும் போகும் பொழுது உடனடியாக கம்யூனிஸ்ட்காரங்க சொல்கிறது பாஜக ஒரு பாசிச அரசு, பாசிச கவர்மெண்ட், பாசிச கொள்கை, காந்தியை கொன்னாங்க, இது இப்படி வரிசையாக அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம்
ஆனால் நீங்கள் அதில் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது கம்யூனிஸ்டுகள் இவ்வளவு ரத்த வெறி பிடிச்ச ஒரு ஓநாய் போல் இருக்காங்களே அப்படின்னு அது நீங்கள் ஒரு அதை பற்றின ஒரு விஷயத்த நம்ம shreetv நேயர்களோட பகிர்ந்து.
ஆமாங்க. முதல்ல நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஸ்ரீ டிவியில் வந்து கலந்துக்கிறது மிக மகிழ்ச்சியும் பெருமையும் அளிக்கிறது. நீங்கள் பெரிய தேசப்பணி அர்ப்பணி அர்ப்பணிப்போடு ஆற்றிட்டு வர்றீங்க. அதனால என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவசியமாக நான் இங்கே வரும்போது இதில் நான் கலந்துக்குவேன், அது என்னுடைய கடமையும் கூட. இந்த கம்யூனிசம் அப்படிங்கிறதே வந்துங்க, கம்யூனிஸ்ட் இயக்கம், நான் கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்துறது தப்பாக நினைக்கக்கூடாது, ஒரு வன்முறை கும்பல். அது ஒரு வன்முறை சித்தாந்தம். நீங்கள் உலகத்தில் ரெண்டு கோடி பேரை கொன்னாங்க நாசிக்கள், பாசிசம்னு சொல்கிறீங்க. இவங்க இவங்களுடைய கொலைகள், பட்டினி, பஞ்சம் குறித்து பல பேர் பல ஆய்வுகளை செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. அதில் தீவிரமாக பண்ண ஒரு நான் சொன்ன அந்த அயோவா பல்கலைக்கழக பேராசிரியர் ரம்மல், அவர் வந்து பல புத்தகங்களை எழுதியிருக்கார். அவரை தவிர பல பேர் கம்யூனிசத்தை பற்றி எழுதியிருக்கார். கம்யூனிசத்தினுடைய கருப்பு பக்கம் நிறைய ஆய்வுகள் புத்தகங்களாக இன்றைக்கு வந்திருக்கின்றன.
ம்
ஆனால் ரம்மல் இது குறித்து நிறைய எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு சக மனிதனே மற்றொரு மனிதனை கொல்லுவது ஹோமிசைடு அப்படின்னு சொல்றோம். இது உலகத்துல கடந்த ரெண்டாயிரம் வருஷத்துல யார் யார் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, குறிப்பா இருபதாம் நூற்றாண்டுல அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி அவர் விரிவாக ஆய்வு புத்தகம் ஆய்வு பண்ணியிருக்காரு. அவர் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு புத்தகத்துக்கு மேல இது பற்றி எழுதியிருக்காரு. அதுல சீனாவை பற்றி தனியாக புத்தகம், ரஷ்யாவை பற்றி புத்தகம் எழுதியிருக்கார். நீங்கள் கம்யூனிஸ்ட் இயக்கம் தோன்றியதிலிருந்து அவங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்துன்னு வச்சுக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் எழுபது வருஷத்துல நடந்த கொலைகளை மட்டும் அவர் வந்து முக்கியமாக கவனம் கொடுத்து பதிவு செய்திருக்கிறார். அது ரஷ்யா சீனா மட்டும் இல்லாமல் அவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ, கம்போடியாவாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், இங்கெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கம்போடியா சின்ன நாடுங்க. கம்போடியாவில் அந்த போல்பாட் ஆட்சி காலத்தில் மட்டும், கம்யூனிஸ்ட் ஆட்சி காலத்தில் மட்டும் அந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில கால்வாசி பேரை கொண்டு போட்டாங்க. கால்வாசி பேருங்க. அது சின்ன நாடுங்கிறதுனால நம்மளுக்கு தெரியல, ஆனால் கால்வாசி பேரை கொண்டாடுங்கிறது எவ்வளவு கஷ்டம். நீங்கள் லெனின் காலத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து அந்த கம்யூனிசம் போக வரைக்கும் அங்கே கொன்று தொடர்ந்து கொன்று குவித்து கொண்டிருந்தார்கள். அவர் சொல்றது வந்து ரஷ்யாவில் ஒரு மூணு மூன்றரை கோடி பேருக்கு மேலே கொண்டிருக்கிறாங்க. அது யார் யார் எந்தெந்த பீரியடில் கொண்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலினுடைய பீரியடில் என்ன அப்படின்னு. அது கொலைகள் பலவிதமாக நடந்திருக்கின்றன. உதாரணமாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கம்யூனிஸ்டுக பாரம்பரிய முறையை ஏற்றுக்கிறது இல்லை, அது அழிக்கப்படும்னு நினைக்கிறாங்க. பாரம்பரிய விவசாய முறையை ஏற்றுக்கல, பாரம்பரிய தொழில் முறைகளை ஏற்றுக்கல. அதனால தான் நீங்கள் வந்து அந்த விவசாயத்தை அவங்க அழிச்சதுனால தான் பஞ்சங்கள் ஏற்பட்டன. ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணு பீரியடில் முத இப்போ லெனின் ஆட்சியில் இருக்கிறாங்க, இருபது லட்சம் பேர் பட்டினியால் செத்துருக்கிறாங்க. முப்பதுகளில் ஸ்டாலின் இருந்தபோது எழுபது லட்சம் பேர் பட்டினியால் செத்துருக்கிறாங்க. இது பட்டினி. அது போக அவங்க எதிராளிகளை அழிக்கிறது அப்படிங்கிறது அவங்க எப்பவுமே செய்யறது. எதிராளினா யாருன்னு சொன்னா எவன் ஆட்சியில் இருக்கிறானோ அவனை தவிர எல்லாருமே எதிராளி தான். அவங்க முன்னாள் முன்னத்த நாள் வரை கூட்டத்தில் கூட்டத்தில் இருந்திருப்பார். லெனினுக்கு இணையான தலைவர் ட்ராட்ஸ்கி. லெனின் மறைவுக்கு அப்புறம் அவரை நாடு கடத்துறாரு ஸ்டாலின். அப்பவும் அவர் திருப்தி ஆகலை. வெளிநாட்டில் அவரை சுட்டுக் கொல்றார். மிக பெரும் தலைவர். எழுத்தாளர்கள் நமக்கெல்லாம் தெரியும், அலெக்சாண்டர் சோல்ஜெனிட்சன் அவர் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணல. அங்கே நடக்கிற ஆட்சி முறை பற்றி நண்பருக்கு கடிதம் எழுதிட்டார். அந்த கடிதத்தை இவனுக்கு பிரித்து பார்த்துட்டு இப்படி எழுதிக்கிறாருன்னு அவரை கொடுமைப்படுத்தினாங்க. விவசாயிகள் கொடுமைப்படுத்தினாங்க, அங்கே படித்தவங்க கொடுமைப்படுத்தினாங்க. ஏறத்தாழ மூன்றரை கோடி பேருக்கு மேலே கொல்லப்பட்டதாக ரம்மல் சொல்றாரு. சீனாவில் தான் இதை விட மிக கொடுமைகள் அதிகம். மாசேதுங் காலத்தில் பெரிய கொடுமைகள் நடந்தது. அங்கே வந்து ஒரு ஆறே மு ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர், அது சுமார் ஏழு கோடி பேரை கொண்டிருக்கிறாங்க. அவர் ஒரு ஒப்பீடு சொல்றாருங்க. உலகத்துல இந்த ஹோமிசைடு நடந்தது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்றது அப்படி நடந்தது. முதல்ல அவர் கணக்கு போட்டது ஒரு இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அதை சொல்றாரு. அதுல மூணுல ரெண்டு பாகம் யாருன்னா கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தான் நடந்திருக்குது. ஆனா அந்த எண்ணிக்கையை அவர் பின்னால ரிவைஸ் பண்ணி இருபத்தேழு கோடி பேர்னு சொல்றாரு. அதுல சீனாவில் அவர் முதல் போட்ட எண்ணிக்கையை விட அதிகமாக சொல்றாரு. ஆனா நம்ம குறைவான எண்ணிக்கையை எடுத்துட்டாலும் கூட சீன தேசத்துல நடந்ததுதான் மிகப்பெரிய கொடுமைங்க. அங்க வந்து இவர் என்ன பண்ணாரு, இந்த மாசேதுங்கு விவசாயிகளுடைய முறையெல்லாம் ஒழிக்கணும், நாம புதிய விவசாய முறை கொண்டு வரோம்னு சொல்லி விவசாயிகளெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுறாரு. அவங்களெல்லாம் வந்து அனுப்பிடுறாரு.
தூரத்துக்கு அனுப்பிடுறாரு. பட்டினியில கோடிக்கணக்கான பேர் செத்து போறாங்க. அதுக்கு பேர் கிரேட் ஃபெமைன் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க, பெரும் பஞ்சம் அப்படின்னு. அந்த பெரும் பஞ்சத்துல செத்தது எத்தனை பேர் தெரியுங்களா? மூணு கோடியே எண்பத்தேழு லட்சம் பேர் செத்துருக்காங்க. சாதாரணமான பஞ்சமே இவர்னால போட்டதுங்க, அது மேன்மேடு ஃபெமைன்.
மேன்மேடு ஃபெமைன்
அதே மாதிரி கலாச்சார புரட்சின்னு சொல்லி யாரு படிச்சாங்களோ, யாரு வந்து விவரம் தெரிஞ்சவங்களோ அவங்களெல்லாம் படித்தவனெல்லாம் காட்டுக்கு அனுப்புன்னு சொல்லி கேம்பில் போய் போட்டாங்க. அதுல பல லட்சக்கணக்கான பேர் இறந்துருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்குங்க. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டியானன்மென் ஸ்கொயர்ல போராட்டத்துக்கு கூடுனவங்களை சுட்டு கொண்டாங்களா இல்லையா? எத்தனை நூறு பேர் செத்து போனாங்க, கணக்கு சொல்ல மாட்டானுங்க. இன்னைக்கு உய்கூர் முஸ்லீம்களை பத்து லட்சம் பேரை வந்து கேம்புகளில் வச்சிருக்கானுங்களா இல்லைங்களா?
கேம்பில்
அதனால கம்யூனிசம் என்பது வன்முறை இயக்கம். அங்க மட்டும் இல்லை, நீங்க தம் இந்தியாவில் எங்கெங்க அவங்க அதிகாரத்தில் இருந்தாங்களோ, செல்வாக்கா வந்தாங்களோ அங்கெல்லாம் கொண்டிருக்கிறாங்க. நீங்க சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை, தலித் தன் இனப்படுகொலையை நிகழ்த்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜனவரியில அந்த நாமதாரிகள் என்று சொல்லக்கூடிய வங்காளதேசத்திலிருந்து வந்த பட்டியலின சகோதர குடும்பங்களை கொன்றிருக்கிறாங்க.
மரிச்சாப்பி
பத்தாயிரம் பேருக்கு பக்கமா செத்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து எந்த விதமான கணக்கும் கிடையாதுங்க. அது கொண்டதுன்னு என்னங்க, விஜயதசமி போது ஒரு அந்த நாள்ல குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஷெட்டு பெரிய வசதி இல்லை, இந்த குழந்தைகளை போய் அடிச்சு கொள்றாங்க. சரஸ்வதி பூஜை பண்ணிட்டு இருக்கும் போதுங்க அந்த தீவு பகுதியில ரத்தமே சிவப்பாயிடுது, முதலைகள் வந்து இந்த சிவப்பு ரத்தத்துல பிணங்களை தின்றன என்று நிறைய பதிவுகள் வந்திருக்குது. அதுக்கான விசாரணை வேண்டி எத்தனையோ பேர் கேட்டபோது கம்யூனிஸ்ட் அரசாங்கம் மறுத்தது. இப்போ நமக்கெல்லாம் நண்பர் தீப் ஹல்டர் அப்படிங்கிறது அவர் தான் வந்து அந்த மரிச்சவி தீவை பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு. அங்கே போய் நிறைய பேர்த்த பார்த்து வந்து அவர் பேட்டி கொடுத்து அது புத்தகமாக வந்திருக்கிறது. நமக்கெல்லாம் அவர் நண்பர். அவர் சொல்றது கேட்டால் கண்ணீர் வந்துருங்க. அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த தீவு தப்பிச்சோடினவங்களை வந்து உள்ள அந்த தண்ணிக்குள்ள அமுத்தி கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் செத்து போனாங்க, அனைத்தும் பட்டியலின மக்கள். இது குறித்து ஜோதி பாசுகிட்ட பத்திரிகை நிருபர் கேட்கும்போது அது அப்பப்ப நடக்கிறதானே அப்படின்பார், அப்படின்னு நியாயப்படுத்துவாருங்க. நீங்க இது குறித்து அப்ப வந்து கல்கத்தாவில் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வருங்க எண்பதுகளில், அதுல இது குறித்து ஒருத்தர் எழுதிடுவாரு, அந்த புத்தகங்களை கைப்பற்றிங்க, அதுல இருக்கிற அந்த பக்கங்களை எல்லாம் கிழிச்சிட்டு தான் போட்டாங்க.
கருத்து சுதந்திர கம்யூனிஸ்டுகள்,
கம்யூனிஸ்டுகள் இது பண்றாங்க. இவங்களை மாதிரி ஒரு வன்முறை இயக்கம் வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒன்று ஒரே இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அந்த செயின் செயின் சகோதரர்கள்னு
சைனீஸ் சகோதரர்கள்,
சைனி சைனி சகோதரர்கள். நீங்க இதுல இன்னொரு விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கோணுங்க. அப்ப வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி அங்க இல்லை, ஜனசங்கம் அங்க இல்லை, ஆர் எஸ் எஸ் அங்க இல்லை.
அது காங்கிரஸ் இல்லையா?
அவங்க தானே சொல்றாங்க இவங்க வன்முறை காங்கிரஸ் அதுல பாதிக்கப்பட்ட பூரா காங்கிரஸ். அந்த சைனி சகோதரர்கள் வீட்டுக்கு போறாங்க, மூத்த சகோதரனுடைய கண்ணை தோண்டுவாங்க எல்லாத்துக்கும் முன்னாலேங்க. அவருக்கு ரெண்டு சகோதரர்கள், ரெண்டு சகோதரர்கள் அங்கேயே அடிச்சு கொள்ளுவாங்க. மனைவிகள் முன்னால குழந்தைகள் முன்னால அடிச்சு கொள்ளுவாங்க.
அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆசிரியர் வந்து பாடம் சொல்லி கொடுப்பாரு. அந்த ஆசிரியரை கொல்லு கொல்லுவாங்க. காரணம் என்னங்கன்னா, அவங்க காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க, நீ கம்யூனிஸ்டுக்கு மாறிக்கேன்னு சொல்லுவாங்க, அவங்க மாற மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடக்குது. இதை விட கொடுமை, அந்த ரெண்டு சகோதரர்களை கொன்று போட்டு அவங்க உடம்புலேருந்து வந்த ரத்தத்தை எடுத்து அவங்க வீட்லேயே அரிசி வாங்கி அதை பிசைஞ்சு அவங்க அம்மாவுக்கு கொடுப்பாங்க. இதை விட கொடுமை இருக்க முடியுங்களா?
மன அவங்க மனநலமே பாதிக்கப்பட்டுரும்.
மனிதாபிமானமற்ற மனநலம் பாதிக்கப்பட்டு கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு மனநலம் திரும்பல ஆச்சுங்களா. அந்த பெரிய அண்ணனை வந்து கண்ணை தோண்டி விட்டுட்டு போயிடுவாங்க, கண்ணு தெரியாம இருப்பார். அடுத்த வருஷம் வந்து அவரையும் கொண்டு போடுவாங்க. இதுதான் கம்யூனிசம்ங்க. இது தொடர்ந்து நடக்குதுங்க. இங்க கேரளாவில் நடக்குது இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல டிபி ஜெயகிருஷ்ணன் ஜெயகிருஷ்ணன் வகுப்புல பாடம் நடத்திட்டு இருப்பாருங்க. ஆறாவது ஏழாவது வகுப்பு மாணவர்களுக்கு. ஆசிரியருக்கு முன்னால, சாரி மாணவர்கள் முன்னால அவங்களை கொன்னாங்க கொன்னாங்க கொ
நீங்க அதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க, பதினேழு மாணவர்களுக்கு கவுன்சிலிங் பண்ணாங்க.
ஆமாங்க, கவுன்சிலிங் கவுன்சிலிங்கே பண்ணாங்க கண்ணு முன்னாலேங்க.
மனித
அது போக போர்டில் எழுதி வச்சுட்டு போனாங்க, இதை யாராவது பார்த்து உண்மை சொன்னா உங்களுக்கு இதே கதிதான். யாரு குழந்தைங்க, அவன் குழந்தை பொண்ணுங்க, அதுக்கு என்ன தெரியுங்க? நீ சொன்னீங்கன்னா உனக்கு இதே கதிதான் என்னதுங்க? இதை விட கொடுமை வேற என்ன முடியும் இருக்க முடியுங்க? நான் வந்து ஒரே ஒரு அங்க ஒண்ணு நடந்தது இங்க ஒண்ணு நடந்தது உதாரணம் சொல்றேன். கேரளாவிலேயும் மட்டும் வந்துங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சுயம் சேவகர்களை பிஜேபி சேர்ந்தவர்களை கம்யூனிஸ்டுகள் கொண்டிருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் எண்ணிக்கை நந்தகுமார்ஜி அது குறித்து விளக்கமா பேட்டியே கொடுத்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அது மறுக்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கட்சியில் இருக்கிறவங்க டிபி சந்திரசேகரன் அவர் விலகி போய், அவர் அச்சுதானந்தத்துக்கு வேண்டியவர் விலகி போய் ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டின்னு அமைக்கிறாருங்க. அவரை அடிச்சு கொன்னாங்க. அவருக்கு ஐம்பத்தொரு வயசு, ஐம்பத்தொரு இடத்துல அவரை வெட்டினாங்க. இதெல்லாம் மறுக்க முடியுங்களாப்பா? இப்ப அவர் மனைவி ரமா சுயேட்சை எம்எல்ஏவா இருக்கிறாங்க. இதெல்லாம் மறுக்க முடியுங்களா? ஆக கம்யூனிஸ்ட் இயக்கம் வன்முறை இயக்கம்ங்க. இவன் வந்து அடுத்தவனுக்கு நியாயம் சொல்லுவானுங்க. நீங்க அங்க மேற்கு வங்காளத்துல இதுல ஊழல் நடக்குதுன்னு சொல்லி, பொதுமக்களுக்கு போக வேண்டிய நிதி ஊழல் நடக்குதுன்னு சொல்லி ஐநா சபையினுடைய பிரதிநிதி ஒருத்தர் டெல்லியில் இருப்பாங்க, ஒரு லேடி ஆபீசர், அவங்கள அனுப்புவாங்க. கூட அந்த கவர்மெண்டுடைய ரெண்டு லேடி ஆபீசர் போவாங்க. போய் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கான டாக்குமெண்ட் ஆவணங்கள் எல்லாம் எடுத்து வருபவங்க. கல்கத்தாவுக்கு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஜீப்பை இடைமறித்து கம்யூனிஸ்ட் கொன்றுங்க. அவங்கள அடிச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்கு இழுத்துட்டு போய் கற்பழித்து ஒரு அம்மா இறந்துடுங்க, இன்னொரு அம்மாவை ஆடை இல்லாமல் அப்படியே போட்டு வருவாங்க. அந்த டிரைவர் அடிச்சு போட்டுருவாங்க. இவங்கெல்லாம் தான் வந்து மனிதநேயம் பற்றி பேசுறானுங்க, சமூக நீதி பற்றி பேசுறானுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கம் தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம், வன்முறை இயக்கம். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வன்முறை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சித்தாந்தம் எங்க போச்சுங்க? இன்னைக்கு குடும்ப ஆட்சிக்கு, ஸ்டாலினுக்கு, ஊழலுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க.
இருபத்தஞ்சு கோடி வந்ததுன்னா அது எங்களுக்கு கொடுத்தாங்க, அவங்களே செலவுக்கு எடுத்தாங்க. நீ ஏன் வாங்கினீங்க? இன்னைக்கு தான் ரொம்ப யோக்கியமாச்சு, நீங்க ஏன் வாங்கினீங்க? அந்த கட்சியில சில பேர் நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்கிறது உண்மை தானுங்க, அவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள், நாம் அவங்கள குறை சொல்லலை. ஆனா அந்த சித்தாந்தமே வன்முறை சித்தாந்தம். உலக வரலாறு இதைத்தான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் அவங்க இருக்கிறாங்களோ ஆட்சியில பவர் வருதோ அங்கெல்லாம் தப்பு செய்வாங்க. இன்னைக்கு வந்து வியட்நாம்ல என்ன நடக்குதுங்க? வட வட வியட்நாமுங்களா அந்த கொடுங்கோல ஆள் இருக்காரு கிம், அவர் ஒருத்தர் இருக்காரு, யாரும் பேசவே முடியாதுங்க.
வடகொரியா
அதுதான் கடைசி வரைக்கும் பண்றாங்க. இங்க உண்மைகளை முழுக்க மறைச்சிட்டு வர்றாங்க. இது எனக்கு ஏன் இது வருத்தம் வந்ததுங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி போன வருஷம் இருபத்தஞ்சுல கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சு நூறு வருஷம் முடியுதுங்க. நூறு அந்த நூறாவது வருஷத்துல டி ராஜா அவர் என்ன பேசிட்டு கொடியேத்தி பேசிட்டு அன்னைக்கு கருத்தரங்கு நடத்துறாங்க.
ராஜா பேசியிருந்தது.
அந்த கருத்தரங்கு என்ன கருத்து தெரியுங்களா? கம்யூனிஸ்ட் வரலாறு பாரம்பரியமும் கருத்தரங்கு. அதனாலதான் இந்த வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் நாம சொல்ல வேண்டும் என்று நான் சொன்னேன். இதுல இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, அதுல விரிவு எழுத முடியல. நீங்க ஒருத்தருக்கு வந்து இறந்த தேதியோ அதுவோ வந்து மாறி போகலாம், பிறந்த தேதி எப்பாவது மாறுமா? மாறாது. நீங்க இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, வலதுசாரி அப்புறம் இடதுசாரி, வலதுசாரி, இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு ஒரே பிறந்த நாள் கிடையாதுங்க. அது தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்க அந்த இப்ப இருக்கக்கூடிய சிபிஐ கட்சி என்ன சொல்லுது, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாங்க வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சது அப்படின்னு.
இருபத்தி
இவங்களை கேட்டு பாருங்க, சிபிஐஎம் அந்த தேதி ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அந்த தேதி வந்து நீங்கள் வந்து அது டாஸ்கண்டில் அங்கே முடிவு பண்ணுது, அதுக்கப்புறம் சில வருஷம் கழிச்சு இங்கே நாங்கள் கூடணும், அதுதான் பிறந்த தேதி அப்படிம்பாங்க. அதனால சிபிஐக்கு அது நூறு வருஷம் முடிஞ்சது, சிபிஎம்முக்கு முடிஞ்சதான்னு மட்டும் நாம கேட்டு பார்த்து அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்க, அப்புறம் நாம பதில் சொல்லலாம். ஆக இவங்களுடைய வரலாறு இப்படிப்பட்ட வரலாறுங்க. ஆக இந்த வரலாற்றை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அந்த உட்டோப்பியன் ஐடியா வச்சுட்டு அது போய் சேர்ந்துடுறாங்க. இந்த இயக்கத்தினால நல்லது செய்ய முடியாது, நல்லது செஞ்சதில்லை. நாம் அவங்களை கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, ஸ்டாலினை நீ தலைவராக இன்னைக்கு ஏற்றுக்குவியா? அன்னைக்கு வந்து ஊடகங்கள் இல்லை, ஆய்வுகள் எல்லாம் வெளியில வரல, பெரிய தலைவர்னு சொன்னேன். மாசேதுங்க நீ தலைவரை ஏற்றுக்குவியா? ரெண்டு பேரும் பெரிய கொலைகாரருங்க, உலகத்துல பெரிய கொலைகளை செஞ்சவங்க. ஏன் நீங்க அவங்க போட்டோ வச்சுட்டு வந்து ஜனங்களுக்கு சொல்லி எங்களுடைய சாதனை இதுன்னு ஓட்டு கேளுங்களே பார்க்கலாம், ஏன் கே கேளுங்களே பார்க்கலாம். அதனால வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்துங்க வன்முறை இயக்கம். இந்த இயக்கத்துக்கு நம்ம நாட்டில் அது கலாச்சாரம் மிக்க நம்முடைய நாட்டில் இடமே கிடையாது. நாம் எப்பவுமே வன்முறையை விரும்பியவர்கள் அல்ல. ஆகவே இந்த கம்யூனிஸ்ட் கட்சியானது மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டும். அவங்களால எந்த உபயோகமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கல்வித்துறையை, பத்திரிகை துறையை, ஆக்கிரமித்து கொண்டிருப்பது அவங்க தான் ஆக்கிரமித்து கொண்டு எல்லா தவறான விஷயங்களை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கம்யூனிஸ்டுகள் தமிழ்நாட்டை விட்டு தூக்கி எறியப்பட வேண்டும். அதான் நான் அதில் எழுதிக்கிறேன். இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிறதே ஆறு எம்பி தான், ஆறு பாரா, அதில் நாலு பேர் நம்ம ஊரை சார்ந்தவன், நாலு பேர் திமுக விட்டு பணம் வாங்கிட்டு ஜெயிச்சவனுங்க.
அதுல நாலு
நீங்க யூஏபிஏ அரசாங்கம் வந்து கொண்டு வந்த போது நம்முடைய மோடி அரசாங்கம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க யாரு தெரியுங்களா? அசாருதீன் இந்த ஒவைசி கூட சேர்ந்துட்டு இந்த கம்யூனிஸ்டுக்கு தான் ஆதரிச்சு ஓட்டு போட்டு வந்தாங்க. வேற எந்த கட்சியும் போடல, காங்கிரஸ் கூட இவங்க தான் பண்ணாங்க. ஆக இவங்க வந்து தேசத்துக்கு விரோதமான காரியங்களை செஞ்சுட்டு வர்றவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அவங்க ஒரு தீர்மானமே போட்டாங்க. அப்போ அந்த அதிகாரி அப்படிங்கிறவரை வந்து சிபிஐனுடைய ரெண்டு கட்சியும் ஒன்றா இருந்த போது அவர் தான் பொதுச் செயலாளர். நம்ம நாடு பல பிரிவுகளாக பிரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். ஏன் பால்கனைசேஷன் ஆஃப் இந்தியா, இந்தியா பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க.
ம்
அதனால இவங்க தேச ஒற்றுமை இதெல்லாம் பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. இன்னொரு விஷயம் நான் அதில் எழுதாத சொல்றேன். காஷ்மீர் பண்டிட்டுகளை வந்து இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் அடித்து விரட்டுனது நமக்கு தெரியும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எல்லாம் வந்து விரட்டுவாங்க. முப்பத்தையாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க தொண்ணூறுலையும் மட்டும். அப்போ ஜம்மு காஷ்மீரினுடைய கம்யூனிஸ்ட் தலைவராக இருந்தவர் போய் அப்போதைய பொதுச் செயலாளர் ஹர்கிஷன் சிங் சுர்ஜீத் இருந்தார். அவர்கிட்ட சொல்லுவார், இவ்வளவு கொலை நடக்குதுங்க, இவ்வளவு பேர் ஆறு ஏழு லட்சம் இந்துக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க, நாம் ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படிம்பார். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்றவார். இவங்க தான் வந்து தனி மனிதனுக்கு உணவில்லைன்னா இவங்க தான் பண்றவங்க.
மனிதனை
நல்ல பாரதி வரியை இவங்க தப்பாக உபயோகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆகவே இவர்களிடத்தில் இருந்த நியாயத்தையோ என்ன பொது தன்மையையோ பார்வையோ எதிர்பார்ப்பது என்பது நம்முடைய தவறு. இவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரியப்பட வேண்டும். மேற்கு வங்காளத்தில் முப்பத்தி நாலு வருஷம் ஆட்சி பண்ணி இன்னைக்கு ஒரே ஒரு சட்டமன்றம் கூட இல்லை, ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி இல்லை. முப்பத்தி நாலு வருஷம் ஆட்சி பண்ணாங்களா? அவங்க போட்ட ஒரு ரோடு ஒரு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுங்களா அவங்க சாதனைன்னு சொல்லி? எவனாவது தொழில் பண்ணால் அவனை போய் கெடுத்து விடுவாங்க. இதுதான் அவங்க செய்கிற வேலைங்க. அதனால அவங்க தமிழ்நாட்டை விட்டு சீக்கிரமாக போகணும். கேரளாவில் மக்கள் நல்ல பதிலடி கொடுப்பாங்கன்ட்டு நாம் நம்புகிறோம். பாரதிய ஜனதா கட்சி வந்து நல்ல முறையில் வெற்றி பெற்று கொண்டு வருகிறது. ஆகவே நாட்டுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் நம்பலாம்.
இப்போ இந்த வரலாற்றை கேட்டவுடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பேருடைய பேரை கேட்கும்போது நம்மளுடைய முதல்வருக்கு பேரே ஸ்டாலின், கருணாநிதி ஏன் தேர்ந்து வச்சாரு அப்படின்னு நமக்கு தெரியல ஒன்று.
ஆமா ஆமா
அடுத்தது ஒரு ஓவியர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் டிராஸ்கி மருது அப்படின்னு பேர்.
ஆமா
அவர் பெரியாரிய சிந்தனையாளர்கள், கம்யூனிஸ்டுகள் கூட தான் இருப்பார். ஆனால் நீங்கள் அதில் என்ன சொல்றீங்க, டிராஸ்கியை வந்து வெளிநாட்டுக்கு கடத்தி அவரை சுட்டு கொண்டவர் தான் ஸ்டாலின் அப்படிங்கிறாரு.
கடத்தி ஆமா ஆமா ஆமாங்க.
எனக்கு இந்த வரலாற்றை பிடிச்சதும் பக்குன்னு இந்த ஏன் ரெண்டு பேருக்கும் பேர் வச்சிருக்காங்க, அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதா என்ன அப்படிங்கிறது தெரியல.
இல்ல, ஒரு காரணம் வந்துங்க, அப்ப வந்து இந்த மாதிரி ஆய்வுகள் அவங்கள பத்தி முழு உண்மைகள் வெளியில தெரியலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அறுபதுகள்ல தெரியல. அதனால அவங்க பிரபலமா இருந்ததுனால வச்சிருக்கலாம், நல்லவங்கன்னு நம்பி வச்சிருக்கலாங்க. ஆனா உண்மையான வரலாறு வந்து இதுதான். இனிமேலாவது வைக்காம இருக்கணும், அவ்வளவுதான்.
இல்லை நீங்கள் அவங்க கம்யூனிஸ்டுக்காரரை நீங்கள் வைப்பீங்களான்னு கேளுங்க, அந்த பேரை நீங்கள் வைப்பீங்களா அப்படிங்கிறதையும் மட்டும் கேட்டால் போதும்.
இந்த
மக்களை ஏற்றுக்க ஏற்று மாசேதுங்கன்னு ஒரு பேர் நீங்கள் வைப்பீங்களா உங்கள் குழந்தைக்கு? இனிமேல் வைப்பீங்க வைப்பீங்களா? நீங்கள் அவங்க ஃபோட்டோவை மாட்டிட்டு ஓட்டு கேட்பீங்களா அப்படிங்கிறது மட்டும் அவங்க சொன்னாங்கன்னா போதும்.
இந்த நிகழ்ச்சியில் தொடர் ஆக வரப்போகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பல, ஏன்னா இந்த சப்ஜெக்டே ரொம்ப வாஸ்ட்டு, தீன்தயாள்ஜி பேசுகிறதுக்கே பல எபிசோடு ஆகும்.
ஆமாம் ஆமாங்க,
தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. வணக்கம்.